வணக்கம், welcome to Malarmanam Tamil channel. இன்னைக்கு சர்க்கரை வியாதிக்கான மலர் மருந்துகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் மலர் மருந்துகள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்கிட்ட அதிகமா வர என்கொயரி சர்க்கரை வியாதிக்கு என்ன மலர் மருந்துகள் அப்படிங்கிறது தான். பொதுவா மலர் மருந்துகள் அப்படிங்கிறது மனநிலைக்கான மருத்துவம். ஒவ்வொரு மனநிலையும் தான் உடல்ல இருக்கிற சகல விதமான வியாதிகளையும் கொண்டு வருது அப்படிங்கிறதா மலர் மருத்துவம். அதனால பொதுவா சர்க்கரை வியாதிக்காரர்கள் கிட்ட காணப்படுகிற மூணு மனநிலைகளை பத்தி நான் சொல்றேன். அதுல எந்த மனநிலை உங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த மருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சுகர் அப்படிங்கிறது முற்றிலுமா குணமாயிரும். முதல்ல வெர்வைன் மனநிலை. இது எப்படி இருக்கும் அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டர்களுக்கும் லீடர்களுக்குமான மனநிலை. ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த குரூப்ல யார் சொல்றதை கேட்டு மத்தவங்க எல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க தான் அந்த குரூப்போட லீடர். அந்த லீடர்களுக்கான மனநிலை அப்படிங்கிறது வெர்வைன் மனநிலை. இவங்க தன்னோட பராக்கிரமங்களை பத்தி எப்பவும் பேசிக்கிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. தன்னுடைய வேலைகள்ல எப்பவுமே ஒரு கர்வம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு கூட்டத்துல எல்லாருமே தன்னை கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. அப்போ அந்த பராக்கிரமம் இருக்கிறவங்களும் ரொம்ப கெப்பாசிட்டி இருக்கிறவங்களும் மட்டும்தான் இந்த மனநிலையோட இருப்பாங்களா அப்படின்னா இல்ல. தான் செய்யக்கூடிய வேலை மிகவும் சிறிதா இருந்தால் கூட மற்றவர்களுக்கு அது ரொம்ப சின்னதா தெரியும் அப்படின்னா கூட இவங்களுக்கு அது ரொம்பவே பெருசா தெரியும். அதாவது இவங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து அது மாறுபடும். இவங்களுக்கு ஹை கெப்பாசிட்டி இருந்தது அப்படின்னா அதுக்கான வேலைகளை செய்வாங்க. கெப்பாசிட்டி கம்மியா இருந்தது அப்படின்னா கம்மியான வேலைகளை செய்வாங்க. ஆனா கெப்பாசிட்டி அதிகமா இருந்தாலும் கம்மியா இருந்தாலும் இவர்களுக்கு அதை பற்றிய பெருமையும் பெருமிதமும் கர்வமும் இருந்துகிட்டே இருக்கும். அதை பத்தி அதிகமா பேசுறவங்களாவும் இருப்பாங்க. ஒரு குரூப்ல தன்னை எல்லாரும் கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. தான் செய்யற வேலை எல்லாரோட பர்ஃபெக்டா நீட்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. தனக்கு தெரிஞ்சதை அதிகமா வெளியே சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. தான் ஒரு வேலையை சக்சஸா செஞ்சுட்டேன் அப்படின்னா அது எல்லாருக்குமே தெரியணும், எல்லாரும் திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா வெர்வைன் எடுத்துக்கோங்க, உங்களுடைய சுகர் ஆனது முற்றிலுமா குணமாயிரும். அடுத்து சிக்கரி மனநிலை. இந்த மனநிலை பொதுவா பொசசிவ் நேச்சர் இருக்கிறவங்களுக்கானது. பொசசிவ் ரொம்ப அன்பை எதிர்பார்க்கறது, கூட்டத்தோட அதிகமா இருக்கணும்னு நினைக்கிறது, சொந்த பந்தங்களை அதிகமா நேசிக்கிறது, அவங்க கிட்ட இருந்து ரொம்பவே அன்பையும் ஆறுதலையும் எதிர்பார்க்கறது, அவங்க அன்பை அதிகமா நம்ம கிட்ட வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு மனநிலை இவங்களுக்கு இருக்கும். என்னதான் சொந்த பந்தங்கள் பிடிக்கும் அப்படின்னாலும் அவங்க பண விஷயத்துல ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ரொம்ப கணக்கு பாக்குறவங்களா இருப்பாங்க. தான் பத்து ரூபா செஞ்சேன் அப்படின்னா திரும்ப நூறு ரூபாய் எதிர்பார்க்கறவங்களா இருப்பாங்க. அந்த பத்து ரூபா செஞ்சதுக்கான ஒரு வெளிப்படுத்துதல் அப்படிங்கிறது அவங்க ரொம்ப அதிகமாவே இருக்கும். இந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, இல்ல உங்க கூட இருக்கிறவங்களுக்கு இருந்தது, அவங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னா இந்த சிக்கரி மலர் மருந்தை கொடுங்க, அவங்களுடைய சுகர் அப்படிங்கிறது முற்றிலுமா குணமாயிரும். அடுத்த மனநிலை ராக் வாட்டர் மனநிலை. இந்த மனநிலையாளர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப பிடிவாதக்காரங்களா இருப்பாங்க.
சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இது தவறு, இதனுடைய விளைவு சரியா இருக்காது, வேண்டாம் அப்படின்னு சொன்னா கூட அதை கேட்க மாட்டாங்க. நான் இப்படிதான், நான் என்னோட இஷ்டத்துக்கு தான் செய்வேன் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருப்பாங்க. இவங்களுடைய கொள்கைகள் மற்றவர்களை பாதிக்கிற மாதிரி இருக்காது, தான் இப்படித்தான் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் அலோபதி மெடிசன் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா, என்ன எமர்ஜென்சியா இருந்தாலும் அவர் அலோபதி மெடிசன் எடுத்துக்க மாட்டேன், இயற்கை முறையில் தான் நான் மருத்துவம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றவரா இருப்பாரு. தன் உடம்புக்கு அது எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அதை மாத்திக்கணும் அப்படின்னு அவர் நினைக்க மாட்டார். இந்த மாதிரியான ஒரு மனநிலை இருந்தது அப்படின்னா ராக் வாட்டர் கொடுங்க, சுகர் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா குணமாயிரும். இதை கூட எந்த மனநிலை இருந்தாலும், வெர்வைனா இருந்தாலும் சரி, சிக்கரியா இருந்தாலும் சரி, ராக் வாட்டரா இருந்தாலும் சரி, கூட பைன் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் அப்படிங்கிறது முற்றிலுமாவே குணமாயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, நம்ம Malarmanam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கிட்ட இந்த முக்கியமான தகவலை ஷேர் பண்ணுங்க. நன்றி.